மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு சிங்கப்பூரில் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி ஈவெண்ட்டு சிங்கப்பூரில். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த வாரம் கொஞ்சம் திருச்சி வந்ததுனால திருச்சியிலேருந்து ஒரு ஹோட்டல் ரூம்லேருந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். மார்க்கெட்டு நான் பார்க்குறச்ச 90 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. கார்த்தாலேருந்து அதே இடத்துல தான் இருக்குது. ஒரு சமயத்தில் 100 பாயிண்ட் மேலே போச்சு, அதுக்கப்புறம் திரும்பி இந்த 90 பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. மார்க்கெட் இங்கேயே ஊசில் ஆடிட்டுருக்கு. மார்க்கெட்டில் மேலே தூக்குற மாதிரி குட் நியூஸ் ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு வந்து என்ன நடந்துகிட்ருக்குன்னா, நம்ம mutual funds காசு போட்டுட்ருக்காங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி காசு போட்டுட்ருக்காங்க, FII விற்றுட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி நியூஸு. முந்தா நேற்று பப்ளிக் செக்டர் பேங்க்கை ஏற்றினாங்க, நேற்று கையை விட்டாங்க. இன்றைக்கும் Bank Nifty ஒன்றும் பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லை. நம்ம வந்து இன்றைக்கி என்னென்னா பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத கிளியராக சொல்லிடுறேன் முன்னாடியே. ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் பார்க்கலாம். இன்ஃப்ளேஷன் ஃபிகர்ஸ் வந்திருக்கு, அதை பார்க்கலாம். அப்புறம் இந்தியாவில் இன்ஃப்ளேஷனை பற்றி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை நம்பணுமா நம்ப வேண்டாம்னா நீங்களே டிசைட் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த இன்ஃப்ளேஷன் நம்பர்ஸ்னால உலகத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ரூபா வந்து 87.61 இருக்குது. ஸோ நேற்றுலேருந்து 10 பைசா விற்றுருக்கு. $10 பில்லியன் ஆல்மோஸ்ட் விற்றுது. அப்போனா என்னென்னா ஒரு பில்லியனுக்கு 8,500 கோடி. அப்போனா ஒரு நியர்லி 1 லட்சம் கோடிக்கு மேலே விற்றுரும். 20 பைசா டிஃப்ரென்ஸில் தான் இருக்குது. ருப்பியை ஹோல்டு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ருப்பி இன்னும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு விழுந்தாலும் ரூபா வீக்காக இருக்கிறதுனால இங்கே விழலை. அதனால் 9290 இருக்குது. ஸோ இதுதான் கோல்டோட ரிலேஷன்ஷிப். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை ஏன் கோல்டு விழுந்தது? சுவிட்சர்லாந்து தான் மெயின் கோல்டு பியூரிட்டி டெஸ்ட் பண்ணி ரிஃபைன் பண்ணி பார் பண்ணுற இடம். அங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகிற கோல்டில் டேக்ஸ் போடுவேன்னு முதல்ல ட்ரம்ப் பாகவதர் சொன்னார். இப்போ ட்ரம்ப் பாகவதர் ஆஸ் யூஸ்வல் பெல்ட்டி அடித்து என்ன சொல்கிறாருன்னா, நான் கோல்டை சொல்லவே இல்லை, கோல்டில் டேக்ஸ் கிடையாதுன்ட்டார். அதனால தான் இந்த சலசலப்பு கோல்டு ப்ரைஸில் போன வாரம். ட்ரம்ப் பாகவதர் இன்றைக்கி என்ன சொல்லுவார், நாளைக்கு என்ன சொல்லுவார் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இங்கே நம்ம தங்கம் விலை 200 ரூவா ஏறும் இறங்கும், இதுக்கெல்லாம் நம்ம ரெடியாக இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு இதுதான் நியூஸ். நேற்று அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் வந்தது. ரெண்டு சைடாக பார்க்கலாம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓவரால் இன்ஃப்ளேஷன் ஏறலை, 2.9 தான் இருக்குது, எக்ஸ்பெக்டட் அளவில் ஏறலை, கொஞ்சமாக ஏறி இருக்குது. மெயின்லி வந்து பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சதுனால தப்பித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னொரு விதத்தில் பார்க்குறச்ச என்ன சொல்கிறாங்கன்னா, core inflation. இந்த கோர் இன்ஃப்ளேஷனுங்கிறது என்னென்னா, ப்ரைஸஸ் ஆஃப் ஃபியூவல் அண்டு ஃபுட்டை எடுத்துட்டு மீதியை மட்டும் கோராக பார்ப்பாங்க. அந்த inflation மட்டும் குப்புன்னு 3.1 ஏறிடுச்சு அப்படிங்கிறாங்க. திரும்பி செப்டம்பரில் ரேட் கட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற பந்தயத்துக்கு போயிட்டாங்க. ரேட் கட் இருக்கும் அப்படின்னு மார்க்கெட் நினச்சதுனால அமெரிக்கன் மார்க்கெட்டை நேற்று 1% ஏற்றினாங்க. ஆனால் ரேட் கட் வந்தாலும் ஒரு 0.25% ரேட் கட்டோட நின்றுடும். அதனால் செப்டம்பருக்கு அப்புறமா நவம்பரில், அக்டோபர் ஆர் நவம்பரில் தான் மீட் பண்ணுவாங்க. அக்டோபர் நவம்பர், செப்டம்பருக்கு அப்புறம் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் 2 மீட்டிங் இருக்கும். அப்படியே கட் பண்ணாலும் 0.25 0.25 0.25 கட் பண்ணாலும் 0.75 கட் பண்ணி 3.75 தான் மார்க்கெட் வரும். இதனால நம்மளுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இந்தியாவில் கிடைக்காது. அதே சமயத்தில் இது மாதிரி பண்ணால் தங்கம் திரும்பி ராக்கெட்டில் ஏறிடும். ஸோ இதுதான் செய்தி. ஆனால் இது நடக்குமா நடக்காதாங்கிறத வச்சு தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டாக் மார்க்கெட்டோட ப்ரைஸு மேலேயும் கீழேயும் போகும். ஸோ இது நம்மளோட அமெரிக்கன் போர்ட்ஃபோலியோ அஃபெக்ட் பண்ணும். இந்தியன் போர்ட்ஃபோலியோ பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ஓரளவு என்ன நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்கும்னா, இப்படி ஒரேடியாக கட் பண்ணாங்கன்னா FII selling கொஞ்சம் நிற்கலாம். அதே நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கலாம். ஜப்பானோட இன்ஃப்ளேஷனும் இதே மாதிரி கதை தான். ஆனால் ஜப்பானில் ஃபைனலாக inflation வந்துருச்சு, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறினா என்னோட வேல்யூ ஸ்ட்ரென்தன் ஆகும். ஆனால் ஜப்பானில் நேற்றுலேருந்து ஒரே குசி. என்னடா குசின்னா, ட்ரம்ப் பாகவதர் எதை வேணால் எடுத்துக்கங்கப்பா, நீ என்னோட ஃப்ரெண்டாக இருந்தால் போரும்ப்பா, டேரிஃப் மேலே டேரிஃப் இல்லைப்பா, எக்ஸிஸ்டிங் டேரிஃப் எல்லாம் 15%க்கு மேலே இருந்தால் அதில் நோ டேரிஃப், அதுக்கப்புறம் 15% கீழே இருக்கிற டேரிஃபுக்கு 0லேருந்து 15 தான், எக்ஸிஸ்டிங் டேரிஃப்லாம் ரிலீஃப் அப்படின்ட்டார். ஜாப்பனீஸ் ஆட்டோ மேக்கர்லாம் குட்டிக்காரன் அடிச்சு சந்தோஷமாக இருக்கிறான். எல்லா ஜாப்பனீஸ் ஸ்டாக்கும் ஒரே சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையிலேயே முதல் வாட்டி 40 வருஷம் ஒன்றும் பெருசாக பண்ணாமல் இருந்த ஜப்பானு ஆல் டைம் ஹைக்கு போச்சு. அப்புறம் 40,000 தாண்டிடுச்சு. இன்றைக்கி என்னடானா 43,000 தாண்டிடுச்சு. ட்ரேடர் வினோதோட கிளைண்ட்டெல்லாம் ஒரே குஷியில் இருக்கிறாங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. வாரன் பஃபெட்டும் ஹாப்பியாக இருக்கார், நம்மளோட ஜாப்பனீஸ் கிளைண்ட்டும் ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆன ஒரு ஸ்ட்ராட்டஜி. இன்னும் ஒர்க்கிங் ஃபார்வர்டு இன்னும் பெருசாக ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகும். இது ஜப்பானோட ஸ்ட்ராட்டஜி. இந்த ஜாப்பனீஸ் ஸ்டாக்கு அமெரிக்கன் ஸ்டாக்கை பற்றி தெரிஞ்சு மாதம் $500-600 போட முடியும், $600 போட முடியும்னா நீங்கள் என் தம்பியோட இன்ஸ்டாகிராமில் அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் யூஎஸ் ஜாப்பனீஸ் ஸ்டாக்கை பற்றி இன்றைக்கி ஜப்பான் ஆல் டைம் ஹையை பற்றி வந்த ஸ்டாக்.
நேற்று 3 ரிசல்ட்டு நம்ம ட்ராக் பண்ணுற ஸ்டாக்கும் Jyothi Labs-உம் வந்தது. வரிசையாக அதெல்லாம் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இந்தியன் inflation பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு Karnataka Bank 27% ப்ராஃபிட் குறைஞ்சது. இது கிளாசிக்காக நடக்க வேண்டியது தான். ஏன்னா பழைய மேனேஜ்மெண்ட் போய் புது மேனேஜ்மெண்ட் வந்துருக்கு. புது மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, டவுட்ஃபுல்லாக இருக்கிற அக்கௌண்ட்டை தான் என்பிஏ கிளாஸிஃபை பண்ணி ஃபஸ்ட்டே லாஸுன்னு காமிச்சிருவான். அப்புறம் ரிக்கவர் பண்ணி அதை ப்ராஃபிட்டில் போட்டுப்பான். அதனால் ஒரு 0.5% என்பிஏ ஏறி இருக்குது. இது ஃபஸ்ட்டு ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின். அதாவது என்னென்னா, எந்த ரேட்டில் பேங்க்கு கடன் வாங்குது, எந்த ரேட்டு கடன் கொடுக்குது. முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி மற்ற பேங்க்கில் ஆன மாதிரி டெபாசிட் ரேட்டு உடனே ஏற்றணும். ஆனால் எக்ஸிஸ்டிங் கிளைண்ட்டுக்கு ரேட்டை மெதுவாக தான் ஏற்ற முடியும். புது அக்கௌண்ட்டுக்கு ஏற்றலாம், மற்ற கிளைண்ட்டுக்கெல்லாம் மெதுவாக தான் ஏற்ற முடியும். அதனால் இம்மீடியட்டாக ப்ராஃபிட் குறையும். அதனால் இந்த பேங்க்கில் 27% ப்ராஃபிட் குறைஞ்சு 290 கோடி கிட்ட குறைஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் அதை அடித்து ஒரு பயங்கரமாக குறைச்சிருக்கிறாங்க. நம்ம பிரின்சிபல் படி புக் வேல்யூ கீழே இருந்தால் கன்சிடர் பண்ணலாம். இதை கன்சிடர் பண்ணுங்கள். கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம். பட் 5 வருஷம் 6 வருஷம் நீங்கள் பேஷண்ட்டாக இருக்கணும். புக் வேல்யூ டபுள் ஆகும், ஷேரோட வேல்யூவும் டபுள் ஆகும். பொறுமையாக லாங் டேர்மில் கன்சிடர் பண்ணணும்னு நினச்சவங்க 1 2ன்னு கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. இதில் ப்ராப்ளமே வராது. அடுத்தது நம்மளுக்கு வர வேண்டிய Zydus கொஞ்சம் அனீமிக் ரிசல்ட். அனீமிக்னா ரத்தம் கம்மியாக இருக்குது. பட் இருக்கிறதுக்குள்ளேயே இதுதான் பெஸ்ட்டு ரிசல்ட்டு. ப்ராஃபிட்டும் 3% ஏறி இருக்குது, டேர்ன் ஓவரும் 6% ஏறி இருக்குது, in spite of pricing pressure. அதனால் இந்த ஸ்டாக்கை கொஞ்சம் இறங்கினா கூட நம்ம கன்சிடர் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் நம்ம 4-5 ஸ்டாக்கு ஃபார்மாவில் பேசினதில் இது ஒன்று. இதுக்குள்ளே ஒரு பெரிய கன்சியூமர் பிராண்டும் இருக்குது. இந்த கன்சியூமர் பிராண்டையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பிராண்டை கன்சிடர் பண்ணாலே அந்த கன்சிடர் பிராண்ட் கிடச்சிரும். அதனால் Zydus லைஃப் சயின்சஸை கன்சிடர் பண்ணுங்க. அடுத்தது நம்ம Jyothi Labs. Jyothi Labs expect பண்ண மாதிரி ரிசல்ட்டு ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த மோசமான ரிசல்ட்டு எக்ஸ்பெக்டடு தான். எல்லா எஃப்எம்சிஜி கம்பெனியும் மோசமாக இருக்குது, இதோட ரிசல்ட்டும் மோசமாக இருக்குது. அடுத்தது H2ல் பெட்டராக காட்டும். H2னா second half of the year நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க.
இந்த பிராண்டில் பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது இன்செக்டிசைடு, அதாவது கொசு மருந்து ப்ராப்ளம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அப்படின்னா அந்த டிவிஷனில் கொசு மருந்து பெருசாக விற்கலை. இதை தனியாக ஸ்பின் ஆஃப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதை பற்றி நாங்கள் ஒன்றும் டிசைட் பண்ணலை அப்படிங்கிறார். இதில் குட் நைட்டை வாங்கி காட்ரேஜ் தான் கன்சியூமர் தான் டாமினன்ட் பிளேயர். Godrej Consumer கையில் இது மாட்டிச்சுன்னா அவங்க பொசிஷன் இன்னும் கன்சாலிடேட் ஆகும். லெக்கிட் அண்ட் வென்சர்னு இன்னொரு அமெரிக்கன் கம்பெனி ஸ்ட்ராங்காக இருக்குது. மோஸ்ட் லைக்லி இந்த ரெண்டு கம்பெனியில் ஒரு கம்பெனி இந்த இன்செக்டிசைட் டிவிஷனை வாங்கி அவங்க பொசிஷனை கன்சாலிடேட் பண்ணிப்பாங்க. ஆனால் அது நடக்கிறது இந்த வருஷமே நடக்கலாம், இல்லை ஒரு 2-3 ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து நடக்கலாம். அது நம்ம கையில் இல்லை. ஆனால் இப்போதைக்கு ரிசல்ட்டு சரியில்லை. மார்க்கெட்டு வந்து டமால்னு அடிச்சிருக்கணும். மூணாவது ரிசல்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். அதாவது இது மூணாவதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, ஜோதியை நம்ம கன்சிடர் பண்ணுறது இல்லை, அதனால் அந்த ரிசல்ட்டை பற்றி பேசலை. இந்த பெரிய ரிசல்ட் வந்து Natco Pharma ப்ராஃபிட்ஸும் குறைஞ்சிருச்சு. அது ஏன் குறைஞ்சிருச்சுன்னா, ரெவல்மின்ல நிறைய காம்படிட்டர்ஸ் வந்துட்டாங்க. அதனால் ப்ரைஸிங் ப்ரெஷர்ஸ் இன் அமெரிக்கா. இது சன்ஃபார்மாலேயும் நடந்தது, டாக்டர் ரெட்டிலையும் நடந்தது, இங்கேயும் நடந்திருக்கு. இது எக்ஸ்பெக்டட் லைன்ஸ். இதனால் மட்டும் குறையலை, ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் ஏறி இருக்கு. நேற்று நான் பீரிச்சில் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி ஹைலி டெக்னிக்கல் பெரிய மெடிசன்ஸை இவங்க காப்பி அடிக்கிறாங்க. அந்த காப்பி அடிக்கிறதுக்கு காம்ப்ளிகேட்டட் மிஷினாக பார்த்து காப்பி அடிக்கிறதுனால இவங்க R&D நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதனால் R&Dயில் இன்னும் நாங்கள் செலவு பண்ணுறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இந்த R&D செலவுனால எங்கள் ப்ராஃபிட் அடி வாங்கிடுச்சு அப்படின்னு ராஜீவ் நினைப்பிலே சொல்லியிருக்கிறாரு. இதை நம்ம ஏற்றுக்கலாம். ட்ரேடிங் ஃப்ளாட்டு நம்ம ஓவர் கரெக்டாக கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ராஃபிட்டபிள். முன்னாடியே கன்சிடர் பண்ணி பயந்து இருந்தவங்க not profitable. பொறுமையாக இருந்தீங்கன்னா அந்த செமிக்ளூடைட் லான்ச்செல்லாம் வரைச்ச இது ப்ராஃபிட்டபிள் ஆகும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செய்தி Titan சொல்லியிருக்காங்க. Titan என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல நேஷ்னல் பிராண்ட்ஸ் வந்து ஷேர்ஸ் கெயின் பண்ணியிருந்தாலும் நாங்கள் ஃபஸ்ட் குவார்ட்டரில் ஷேர் கெயின் பண்ணலை, ஆனால் நாங்கள் ஷேரும் லூஸ் பண்ணலை. ஸ்டட்டட் ஜுவல்லரி மார்க்கெட்டு எங்களுக்கு ஏறி இருக்குது. ஸ்டட்டட் ஜுவல்லரினா மார்ஜின் ஜாஸ்தி. இந்த குவார்ட்டரில் நாங்கள் 3 ஷோரூம் தான் திறந்தோம். ஆனால் நாங்கள் பல ஷோரூம் திறக்கிறதுக்கு எங்களுக்கு ஐடியா இருக்குது. அதனால் செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயரில் எங்களுக்கு மார்க்கெட் ஷேர் கெயின் ஆகும் அப்படின்னு Titan சொல்லியிருக்கிறார். கல்யாணில் ஓவராக எக்ஸ்பேண்ட் பண்ணதுனால டெட்டை எங்களால் குறைக்க முடியாது. பின்னாடி எங்கள்கிட்ட இருக்கிற லேண்ட் பேங்கை விற்று தான் டெட்டை குறைக்கலாமா இல்லையான்னு ஒரு வருஷம் கழித்து பார்க்கணும்னு கல்யாண் ராமன் சொல்லியிருக்கிறார்.
அதனால் டைட்டனோட strategy பெட்டர் ஸ்ட்ராட்டஜியாக எனக்கு படுது. அதனால் இதை டைட்டனை இறங்கினா கன்சிடர் பண்ணுவோம். இப்போ ரொம்ப ஹையாக இருக்குது, வேடிக்கை பார்ப்போம். அதனால் இதுதான் டைட்டனோட செய்தி. கிளாசிக்னு ஒன்று பிராண்ட், இது வந்து ஜாவா இது மாதிரி மோட்டார் சைக்கிளை ரெடி பண்ணுறாங்க. இது basically Mahindra and Mahindra start பண்ணாங்க. 5000 ஜாவா மோட்டார் சைக்கிள் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால மாட்டி அமெரிக்கன் போர்ட்டில் மாட்டி இருக்குது. அதுக்கு எந்த டியூட்டி போடணும்? முன்னாடி இருந்த 5லேருந்து 10% டியூட்டியா, இல்லை ட்ரம்ப் பாகவதர் சொன்ன டியூட்டியான்னு போய் அங்கே மாட்டி இருக்குது அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதனால் ட்ரம்ப் பாகவதரோட முதல் அடி இதுதான். எப்படி டாட்டாஸ் வந்து ப்ரொடக்ஷனை மற்ற ஊருக்கு மாற்றுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டமாஸுக்கு ஜுவல்லரி போனதை எடுத்து காட்டினேன். எப்படி யூரோப்பில் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு காமிச்சேன். இன்றைக்கி இன்னொரு செய்தி அதையே ரீஅஃபர்ம் பண்ணுது. இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருந்த ட்ரக்ஸும் டிராக்டர்ஸ்லேயும் அமெரிக்காவுக்கு அமிச்சா டேக்ஸ் வரும்னு சொல்லி அதை சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு நகர்த்தலான்னு மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா டிசைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா சில ப்ரொடக்ஷனை இதுக்கு மாற்றுறாங்க, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு மாற்றுறாங்க. ஸோ முதல்ல டாட்டாஸு, இப்போ மஹிந்திராஸ். மற்றவங்கெல்லாம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிடுவாங்க. அடுத்தது இந்துஸ்தான் யூனிலீவர் ஐஸ்கிரீமை டீமர்ஜ் பண்ணி தனி பிஸ்னஸாக போடுறதுக்கு அவங்களோட ஷேர் ஹோல்டர் அப்ரூவல் கிடைத்து விட்டது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது ஏன்னா நிச்சயமாக கிடச்சிரும். ஏன்னா பேரண்ட்டே 65% ஏதோ ஓனர், மற்றதெல்லாம் கை தூக்கி இருப்பாங்க, அது கிடச்சிரும். அந்த புது ஷேரு என்ன ரேட்டில் லிஸ்ட் ஆகுது, இந்துஸ்தான் யூனிலீவர் அவங்க ஷேர் ஹோல்டிங்கை விற்கிறாங்களா, அதாவது யூனிலீவர் அவங்க ஷேர் ஹோல்டிங்கை விற்கிறாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஐஸ்கிரீமை பற்றி பேசினதுனால ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், கோகோ கோலாவாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், இந்த வாட்டி சம்மர் அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ண ஹாட்டாக இல்லாததுனாலையும் மழை இந்தியாவில் சீக்கிரமாக வந்ததுனாலையும் அவங்க ப்ரொடக்ஷன் பிளான் பண்ணியிருந்ததுனால புஷ் ஆயிடுச்சு. அதனால் அவங்க நினச்ச ஷேரு கிடைக்கல, நினச்ச லாபம் கிடைக்கலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக ஏர்னிங்ஸும் அஃபெக்ட் ஆகிருக்குது. கடைசியாக இந்தியாவோட இன்ஃப்ளேஷனை பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் நம்பர்ஸு நம்பவே முடியாமல் 1.5%க்கு இறங்கிடுச்சுன்னு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் சொல்லியிருக்கிறார். அதாவது அரிசி, கோதுமை, காய்கறி விலையெல்லாம் பொத்துன்னு விழுந்துருச்சாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெளில போகிறீங்க, மார்க்கெட்டில் நீங்கள் வாங்குகிற இடத்துலலாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின விலைக்கும் இன்றைக்கும் வெறும் 1.5% தான் ஏறி இருக்கா, அப்படி எல்லா சாமானும் சர்வீசஸும் ஏறி இருக்கா அப்படின்னு கீழே எழுதுறீங்க. நான் போய் வாங்காததுனால இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல.
பட் இந்தியாலேயும் core inflation, அதாவது ஃபியூவலையும் ஃபுட்டையும் வெளில எடுத்துட்டு மற்ற, that is இப்போ நீங்கள் டாக்டர் ஃபீஸ், மெடிக்கல் ஃபீஸு இதெல்லாம் கட்டுறீங்க, ப்ளஸ் எஜுகேஷன் இதெல்லாம் சேர்த்து வாடகை இதெல்லாம் சேர்த்தா இன்ஃப்ளேஷன் 4%க்கு மேலே இருக்குது. ஆனால் இந்த 1.5% இன்ஃப்ளேஷன் உண்மையா இல்லையான்னு நம்மளால் சொல்ல முடியவில்லை. என்னால் சொல்ல முடியல, ஏன்னா நான் வாங்கலை. நான் கேட்ட வரைக்கும் பப்ளிக்கில் இல்லை, இன்னும் விலைவாசி இதுக்கு மேலே ஏறி இருக்குங்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே போடுங்க. மேலேயும் கீழேயும் மார்க்கெட் போயிட்டுருக்கு. நம்ம டப்பாஸ் லிஸ்ட்டில் 1 2ன்னு கன்சிடர் பண்ணுங்கள், அதே நம்மளுக்கு நல்லது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.